வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் உதகை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். துவரம் பருப்பு மற்றும் உளுத்தம் பருப்புகளின் விலை கடந்த மூன்று மாதங்களாக ஒரே சீரான விலையில் விற்கப்படுவதாக மத்திய இணையமைச்சர் திரு பி எல் வர்மா தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் உள்ள வனப்பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் மண் எடுக்கப்படுவதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை அதிகாரிகள் நேரில் சமர்ப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா தாய்லாந்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் உதகை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றுகிறார். வெல்லிங்டன் ராணுவ பயிற்சிக் கல்லூரி வளாகத்தில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அவர் மரியாதை செலுத்துகிறார். இதையடுத்து அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு போக்குவரத்திலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாளை மறுநாள் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் பங்கேற்க இருப்பதை அடுத்து அம்மாவட்டத்தில் எந்தவொரு பகுதியிலும் ட்ரோன் கேமராக்கள் பறக்க விடுவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். துவரம் பருப்பு மற்றும் உளுத்தம் பருப்புகளின் விலை கடந்த மூன்று மாதங்களாக ஒரே சீரான விலையில் விற்கப்படுவதாக மத்திய நுகர்வோர் நலத்துறை இணையமைச்சர் திரு பி எல் வர்மா தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ள அவர், கரீப் பருவத்தில் இந்த பயிர்களின் விளைச்சல் அதிகரித்துள்ளதால் பருப்பு வகைகளின் விநியோகத்தில் எந்தவித தடையும் ஏற்படவில்லை என்றும் அதன் காரணமாக விலை உயராமல் இருப்பதாகவும் கூறியுள்ளார். துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆகியவற்றை விவசாயிகளிடமிருந்து அதிக அளவில் கொள்முதல் செய்யப்படுவதாகவும் திரு பி எல் வர்மா தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக இருநூற்று எழுபது ஹெக்டேரில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அம்மாவட்டத்தில் வெண்ணலோடை வெண்ணாற்றங்கரையில் உடைப்பு ஏற்படாமல் இருப்பதற்கான ஆயத்தப் பணிகளை அவர் நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அம்மாவட்டத்தில் உள்ள வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தண்ணீர் தேங்காத வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வெள்ள பாதிப்பு ஏற்படும் பகுதிகளில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
மருத்துவ முகாம்கள் ஏற்கனவே பல இடங்களில் கண்டறியப்பட்டுள்ளது. அவைகள் தங்குவதற்கான ஏற்பாடும் உணவுப் பொருட்களும் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும் என்பதையும், பால் மற்றும் பால் பவுடர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், மின் தட்டுப்பாடு ஏற்படுகிற பொழுது போர்க்கால நடவடிக்கைகள் ஜெனரேட்டர் மூலம் அவைகளை, அதாவது இடர்பாடுகளை அப்புறப்படுத்துவதற்கான ஏற்பாடு செய்வதற்கு தற்போது ஒரு இடத்தில் தேவை என தெரிந்த காரணத்தால் சுமார் பதினெட்டு இருபது நபர்கள் தங்க வைக்கக்கூடிய ஒரு முகாம் துவக்கப்பட்டு அவர்களுக்கு அரசின் சார்பிலேயே உணவுப் பொருட்கள் சமைத்து வழங்குவதற்கான ஏற்பாடையும் துறையின் மூலம் செய்திருக்கிறோம். பயிர் பாதிப்பு ஒரு ஏழு எட்டு கிராமங்களில் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எழுபது ஹெக்டேர் இடம் பயிரில் பாதிக்கப்பட்டுள்ளது. அது ஏபி வாய்க்கால்கள் பெரும்பாலும் முறையாக செய்யப்படுவதும், சிடி வாய்க்கால்கள், கன்னி வாய்க்கால் என்று சொல்கிற சிறு வாய்க்கால்கள் ஆங்காங்கு ஆகாய தாமரை போன்றவைகள் நிரம்பியிருக்கிற காரணத்தால் சில இடங்களில் அந்த இடர்பாடு ஏற்படும். அவைகளை துரித நடவடிக்கையில் அகற்றுவதற்கும் இன்றே உத்தரவிடப்பட்டு இப்பொழுதே பணி தொடங்க வேண்டும். நாளைக்கு ஆய்வுக்கு வருவோம். உயரிய அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கிறோம்.
பின்னர் அமைச்சர் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரையும் சந்தித்து மழை வெள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். கோயம்புத்தூரில் உள்ள வனப்பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் சட்டவிரோதமாக மண் எடுக்கப்படுவதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவான விளக்க அறிக்கையை அதிகாரிகள் நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார், திரு பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு மாவட்ட லோக் அதாலத் தலைவர் நடத்திய ஆய்வில் நாற்பது சதவீத விவரங்கள் மட்டுமே கிடைத்துள்ளதாக தெரிவித்தது. அப்பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் புயலாக மாறுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் அது கூறியுள்ளது. இதன் பின்னர் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து நானூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து நானூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் திருகோணமலையின் கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது.
கடல் பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறும் என்ற எச்சரிக்கையை அடுத்து இந்திய கடலோர காவல் படையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். அவசரகால உதவிகளை அளிக்க கடலோர காவல்படையின் மீட்புப் படையினர் தயார் நிலையில் இருப்பதாகவும் தேவையான உபகரணங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அதன் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பொதுப்பணித்துறை இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. அறுபத்தி ஐந்து அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணையில் தற்போது அறுபத்தி இரண்டு புள்ளி ஏழு அடி நீர் இருப்பதாலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதாலும் அணையிலிருந்து எந்த நேரமும் நீர் சண்முகாநதி ஆற்றில் திறந்துவிடப்படும் என்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இருவரிச் செய்திகள். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவருவதற்காக துருக்கி, எகிப்து, கட்டார் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் கூறியுள்ளார். நமீபியாவின் புதிய அதிபர் மற்றும் தேசிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் நிறைவடைந்தது. புதுதில்லியில் நடைபெற்ற நாற்பத்தி மூன்றாவது இந்திய சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் மத்திய மருத்துவ மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகத்தின் ஒரே மருத்துவம் என்ற அரங்கிற்கு பாராட்டும் விருதும் வழங்கப்பட்டது. வானிலை இயக்கம் என்ற திட்டத்தின் கீழ் வானிலை முன்னறிவிப்பின் துல்லியத்தை மேம்படுத்துவதற்காக எண்பத்தி ஏழு டாப்ளர் வானிலை ரேடார்கள் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் நிறுவப்படும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாகாலாந்தில் நடைபெற்று வரும் ஹார்ன்பில் திருவிழாவிற்காக சுற்றுலாத்துறை சார்பில் தொன்னூறு புதிய வாகனங்களை அம்மாநில முதலமைச்சர் வழங்கினார். தமிழகத்தில் காவல்துறையின் குற்றப்பிரிவு இயக்குநராக திரு முத்தமிழ் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் நான்கு I P S அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பாரதிதாசன் பல்கலைக்கழக தேர்வுகள் கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கேரளாவிற்கு கடத்தவிருந்த பத்து டன் ரேஷன் அரிசியை வருவாய்த்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உண்டியல் எண்ணப்பட்டதில் ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு காணிக்கை கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம் அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் நேரிட்ட சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. மஸ்கட்டில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா பதினொன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா ஜப்பானை எதிர்கொள்கிறது. லக்னோவில் நடைபெற்று வரும் சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து, லக்ஷ்யா சென் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். மால்விகா பன்சோத், உன்னதி ஹோடா, தஸ்னிம் மிர் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இரட்டையர் பிரிவில் அஸ்வினி பொன்னப்பா, தனிஷா கிராஸ்டோ இணையும் ட்ரெசா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஆகர்ஷி கஷ்யப் தாய்லாந்தின் லலின் ராட் செவிடம் தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்தின் உதகை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ அதிகாரிகளின் பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். துவரம் பருப்பு மற்றும் உளுத்தம் பருப்புகளின் விலை கடந்த மூன்று மாதங்களாக ஒரே சீரான விலையில் விற்கப்படுவதாக மத்திய இணையமைச்சர் திரு பி எல் வர்மா தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் உள்ள வனப்பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் மண் எடுக்கப்படுவதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த அறிக்கையை அதிகாரிகள் நேரில் சமர்ப்பிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்தியா தாய்லாந்தை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.